Please subscribe Sadhguru Sai Creations.
வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதில் முக்கியமாக பார்த்தோம்னா வயிறு உப்புசமாக இருக்குது, வயிறு இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்குது, அடிக்கடி வயிறு பிடிப்பு ஏற்படுதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வயிறில் இழுத்து பிடிச்சி வரக்கூடிய வலி எதனால் ஏற்படுது? இது வந்து நம்ம உடம்புல பொதுவாக பார்த்தோம்னா தசைகளில் ஒரு பிடிப்பு ஏற்படுது, மசில் கிராம்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக நம்ம உடலில் வாதம் அதிகரிக்கும் பொழுது தான் பிடிப்புகள் வந்து ஏற்படுதுன்னு சொல்லலாம். அது வந்து மூட்டுக்களில் இருந்தாலும் சரி, தசைகளில் இருந்தாலும் சரி, குடல் பகுதியில் இருந்தாலும் சரி, குடல் முழுவதுமே உள்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மியூக்கஸ் லேயர் வந்து ரொம்ப இன்ஃப்ளமேஷன் ஆகிருக்கும், பாதிப்பு ஏற்பட்டு இதனால் அடிக்கடி வந்து மோஷன் போகிற மாதிரி, அதாவது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சொல்லுவாங்க. செரியாமை, அதாவது பால் சாப்பிட்ற குழந்தைகளுக்கு வந்து செரியாமை, ஸோ அந்த லாக்டோஸ் வந்து இன்டாலரன்ஸ் நிறைய குழந்தைகளுக்கு இருக்கும். அந்த மாதிரி சமயங்களும் குடல் பகுதியில் வந்து ஒரு பிடிப்பானது ஏற்பட்டு வயிறு பிடிப்பு ஏற்படுது, வாயு தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதில் முக்கியமாக பார்த்தோம்னா வயிறு உப்புசமாக இருக்குது, வயிறு இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்குது, அடிக்கடி வயிறு பிடிப்பு ஏற்படுதுன்னு சொல்லுவாங்க. இதுலேயுமே வந்து பார்த்தோன்னா வாயு தொல்லை இருந்துக்கிட்டே இருக்குங்க. இது வந்து சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் இதனால் அன்றாடமாக பாதிக்கப்படக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லலாம். டக்குன்னு நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், திடீர்னு வயிறு இழுத்து பிடிச்சிக்கிச்சு, என்னால் நிமிர முடியல, மூச்சு கூட விட முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வயிறில் இழுத்து பிடிச்சி வரக்கூடிய வலி எதனால் ஏற்படுது? இது வந்து நம்ம உடம்புல பொதுவாக பார்த்தோம்னா தசைகளில் ஒரு பிடிப்பு ஏற்படுது, மசில் கிராம்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மசில் கிராம்ப்ஸ் பொதுவாக நம்ம கால்களில் இருக்கக்கூடிய இந்த கெண்டைக்கால் காஃப் மசில்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கெண்டைக்கால் தசைகளில் நிறைய பேருக்கு மசில் கிராம்ப்ஸ் வந்து ஏற்படுது. இந்த மாதிரி மசில் கிராம்ப்ஸ் ஏற்படும் பொழுது நம்ம குடல் பகுதியிலும் இதுலையுமே வந்து ஒரு மென்மையாக இருக்கக்கூடிய ஒரு மஸ்குலர் ஆர்கன் தான் நம்ம ஸ்டொமக் சொல்கிறோம். அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய குடல் பகுதியுமே வந்து பார்த்தோம்னா மென்மையாக இருக்கக்கூடிய ஒரு வகையான தசைகளால் ஆன உறுப்புகள் தான். அதுலேயுமே வந்து பிடிப்புகள் வந்து ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக நம்ம உடலில் வாதம் அதிகரிக்கும் பொழுது தான் பிடிப்புகள் வந்து ஏற்படுதுன்னு சொல்லலாம். அது வந்து மூட்டுக்களில் இருந்தாலும் சரி, தசைகளில் இருந்தாலும் சரி, குடல் பகுதியில் இருந்தாலும் சரி, இந்த கோலிக் பெயின் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சிலருக்கு இந்த அல்சர், வயிற்று புண்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து என் வகையான குன்மம் அப்படின்னு தான் சொல்லுவோம் சித்த மருத்துவத்தில். இதில் ஒரு வகையான குன்மம் பார்க்கும்பொழுது குடல் முழுவதுமே உள்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மியூக்கஸ் லேயர் வந்து ரொம்ப இன்ஃப்ளமேஷன் ஆகிருக்கும், பாதிப்பு ஏற்பட்டு இதனால் அடிக்கடி வந்து மோஷன் போகிற மாதிரி, அதாவது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சொல்லுவாங்க. இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க, சாப்பிட்டு 1 ஹவருக்குள்ளே நான் மோஷன் போயிடணும், இல்லை அடிக்கடி வயிறு இழுத்து பிடிச்ச மாதிரி ஒரு வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. குனிஞ்சி நிமிரவே முடியல, குனிஞ்சிக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது, ரொம்ப வந்து வலி இருக்குது. ஸோ அந்த குடல் பகுதியில் இருக்கக்கூடிய வலி அந்த இழுத்து பிடிக்கும்போது என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி குடல் பிடிப்புகள் ஏற்படும் பொழுது நாம் எடுக்கக்கூடிய உணவுகளும் ஒரு காரணம் சொல்லலாம். ஏன்னா ரொம்ப லேட் நைட்டில் நம்ம உணவு எடுக்கிறது, ஸோ சீக்கிரமாக உணவு செரியாமை ஏற்படுறது, ஸோ ஈஸியாக டைஜஷன் ஆகாத உணவுகளை தொடர்ந்து நம்ம சாப்பிட்றது, இந்த மாதிரி காரணங்களால் நமக்கு வயிற்று பிடிப்பு அப்படின்றது ஏற்படும். அதே மாதிரி சில குழந்தைகளுக்கு வந்து பார்த்தோம்னா செரியாமை, அதாவது பால் சாப்பிட்ற குழந்தைகளுக்கு வந்து செரியாமை, ஸோ அந்த லாக்டோஸ் வந்து இன்டாலரன்ஸ் நிறைய குழந்தைகளுக்கு இருக்கும். அந்த மாதிரி சமயங்களும் குடல் பகுதியில் வந்து ஒரு பிடிப்பானது ஏற்பட்டு வயிறு பிடிப்பு ஏற்படுது, வாயு தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி காரணங்களால் தான் நமக்கு வயிறு பிடிப்பு ஏற்படுது. இப்போது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்குது, வாயு தொல்லை அதிகமாக இருக்குது, ஃப்ளாட்டுலன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வாயு தொல்லை அதிகமாக இருக்கக்கூடிய காரணங்களால் வயிறு பகுதியில் பிடிப்பு ஏற்பட்டுச்சுன்னா ரொம்ப எளிமையாக இதை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வைத்தே சமாளிக்கலாம். இன்னும் முக்கியமாக இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ரொம்ப காலமாக எனக்கு இருந்து அதனால் பிரச்சனை வருதுன்னா அதற்கு தகுந்த சித்த மருந்துகளை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பேசிக்காக வந்து பார்த்தோம்னா அகட்டுவாய் அகற்றி அப்படின்னு சொல்லுவோம். வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வாயுக்களை வெளியேற்றக்கூடிய மூலிகைகளை இதுக்கு நம்ம சேர்க்கிறோம். இதில் முக்கியமாக ஓமம் நமக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். ஓம தீநீர் அப்படின்றதும் நம்ம எடுத்துக்கலாம். தீநீர் அப்படின்னா வாழையில் வந்து நம்ம ஃபில்ட்ரேஷன் பண்ணி அதுலேருந்து டிஸ்டிலேஷன் ப்ராசஸில் ஒரு மூலிகையை சேர்த்து அதிலிருந்து வரக்கூடிய வடிநீரை மட்டும் எடுத்து குடிக்கிறது தான் நம்ம தீநீர் அப்படின்னு சொல்கிறோம். இதில் முக்கியமாக ஓம தீநீர் பயன்படுது. அதோடு சேர்த்து கரிசலாங்கண்ணி தீநீரும் நம்ம எடுத்துக்கலாம். கரிசலாங்கண்ணி வந்து நிறைய சத்துக்கள் அதில் இருக்குது. நிறைய மூலிகைகளோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த கரிசலாங்கண்ணி ஒரு சிறந்த காயக்கற்ப மூலிகை. அதே மாதிரி இந்த கரிசலாங்கண்ணி தீநீரை நம்ம வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சாப்பிடும்போது ஒரு இம்மிடியட்டாக ஒரு ரிலீஃப் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஓம தீநீரை எப்படி சாப்பிடலாம் அப்படின்னா ஒரு 20லேருந்து 30 ml அளவுக்கு எடுத்து அதே மாதிரி 20லேருந்து 30 ml தண்ணீரில் கலந்து இதை குடிக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம ஓம வாட்டர் குடிப்போம். ஆனால் கடைகள்லாம் வந்து பார்த்தோம்னா ஒரு கலவையில் ஒரு சின்ன டேப்லெட் மாதிரி இருக்கும், ஓம உப்பை போட்டு சேர்த்து கொடுப்பாங்க. அதை விட நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஓமத்தை நம்ம வந்து இந்த மாதிரி காய்ச்சி வடித்து எடுக்கக்கூடியதில் அதிகமான ஒரு பவர் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வாயு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தாராளமாக நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஓம தீநீர் மாதிரி அடுத்ததாக சோம்பு தீநீர் பயன்படுத்தலாம். அதுக்கு முக்கியமாக பார்த்தோம்னா கரிசலாங்கண்ணி தீநீர். இது மூன்றையுமே நம்ம வீட்டில் வச்சுட்டு சித்த மருந்தகங்களை தாராளமாக கிடைக்கும். இதை வாங்கி வச்சுட்டு அடிக்கடி நம்ம பயன்படுத்தலாம். இல்லை தினமும் குடிச்சிட்டு வந்தாலும் குழந்தைகள்ல இருந்து வயதானவர்கள் வரைக்கும் இந்த தீநீர் வகைகளை நம்ம பயன்படுத்தலாம். இல்லை இதை தாண்டி நமக்கு ரொம்ப வயிறு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அந்த வேலிப்பருத்தி உத்தாமணி அப்படின்னு சொல்லக்கூடிய இலைகள் வேலியோரங்கள்லாம் பார்த்துருவோம். அதாவது மந்தத்தை அகற்றுவதற்கே இது வந்து ரொம்ப சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். வேலிப்பருத்தி எண்ணெய் அப்படின்றத நம்ம ஒரு ஸ்பெஷல் மெடிசனாக கொடுத்துட்ருக்குறோம். இந்த வயிறு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும், சரியாமல் இருக்குது, ப்ளோட்டிங் இருக்குது, மேல் வயிறு மட்டும் சாப்பிட்ட உடனே உப்புசமாகுதுன்னெலாம் சிலர் சொல்லுவாங்க. இந்த மாதிரி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்போது டெய்லி இந்த வேலிப்பருத்தி எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு வந்தோம்னா வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முழு தீர்வாக இது இருக்குன்னு சொல்லலாம். இதை எப்படி செய்யலாம்னா வேலிப்பருத்தி இலைகளை நம்ம கொண்டு வரணும். வேலிப்பருத்தி இலைகள் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா நல்லா ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். இதோட காய்களுமே வந்து பார்த்தோன்னா மேலே வந்து சின்ன சின்னதாக முட்கள் இருக்கிற மாதிரி ஒரு காம்பில் ரெண்டு காய் வந்து இப்படி ஹார்ட் ஷேப்பில் அதுவும் தொங்கிட்டு இருக்கும். பார்க்கறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாலையோரங்களில், வேலி பகுதிகளெல்லாம், வயல்வெளிகள்லாம் இது வந்து படர்ந்து இருக்கும். இந்த உத்தாமணி எண்ணெய், வேலிப்பருத்தி எண்ணெய்ன்றது நம்ம சித்த மருந்தகங்கள்லையும் கிடைக்கும். அதை வாங்கியும் நம்ம பயன்படுத்திக்கலாம். வீட்டில் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த இலைகளை கொண்டு வந்து சாறு எடுத்து வச்சுக்கணும். இந்த சாறில் சரியான விகிதத்தில் நல்லெண்ணெய் கலந்துக்கணும். கொஞ்சமாக இஞ்சி சாறு, அதாவது இந்த வேலிப்பருத்தியோட சாறு நமக்கு ஒரு 200 ml இருக்குன்னா இஞ்சி சாறு 100 ml, 100 ml அளவுக்கு எடுத்துக்கணும். ஸோ வேலிப்பருத்தி சாறு, இஞ்சி சாறு, இதுக்கு ஈக்குவல், இது ரெண்டும் சேர்ந்த அளவுக்கு நம்ம நல்லெண்ணெயை எடுத்துக்கணும். ஸோ இதோட சேர்த்து நல்லா தைல பதத்தில் நம்ம காய்ச்சி எடுத்துக்கிட்டே வரணும். நல்லா காய்ச்சி எடுத்துட்டு சூடு ஆறின பிறகு கொஞ்சம் மைல்டாக சூடு இருக்கும்போது அதிமதுர பொடி ஒரு 10 கிராம் அளவுக்கு இதில் தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த எண்ணெயை குழந்தைகள் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு அப்படின்னா ஒரு 5லேருந்து 10 சொட்டு பாலில் கலந்து நம்ம குடிக்கலாம். இதுவே பெரியவர்களாக இருக்கிறாங்க, ஒரு 10 வயது 15 வயதிற்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 ml அளவுக்கு இதை நம்ம எடுத்துக்கலாம். பெரியவர்கள் அப்படின்னா ஒரு 20 ml அளவுக்கு இந்த எண்ணெயை குடிக்கலாம். ஸோ இந்த எண்ணெயை குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு எந்த உணவுமே நம்ம எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வயிறு பிடிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக தான் நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி இன்டைஜஷன், ஸோ சரியாக செரியாமை பிரச்சனை இருக்குன்னா அதுவுமே இதில் நிரந்தரமாக குணமாகுது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு சிலருக்கு வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அல்சர், ஸ்டொமக் அல்சர் வந்து நீண்ட நாட்களாக இருந்துச்சு அப்படின்னா இதற்கு தான் நம்ம வந்து ஏலரிசி சூர்ணத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். ஏலரிசி அப்படின்னு சொல்கிறது ஏலக்காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய விதைகள். இதை பயன்படுத்தி நம்ம வந்து மருந்தாக எடுக்கும் பொழுது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய அல்சர் வந்து குணமாகும். அடிக்கடி நம்ம உணவில் பெருங்காயம், சோம்பு, இஞ்சி, பூண்டு இந்த மாதிரி ஸ்பைசஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அதிகமாக சேர்த்தாலும் வயிற்று புண்கள் ஏற்படும்.
இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்தோ இல்லை காலை வேளையில் டீ மாதிரி இந்த கருப்பட்டி சேர்த்து நம்ம குடிக்கும்பொழுதோ நமக்கு ஒரு அதிகமான ஒரு ஆற்றல் மற்றும் நம்ம வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய பிடிப்புகள் வந்து குணமாகுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி போஜன குடோரி அப்படின்ற மருந்தை பற்றி முன்னரே பதிவுகளை சொல்லியிருக்கேன். இந்த போஜன குடோரியை வந்து தேவையான அளவுக்கு நம்ம எடுக்கும் பொழுது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கிட்டே வரும்பொழுது அதை சாப்பிடும்பொழுது நம்ம குடல் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் குணமாகும். இப்போ தொடர்ந்து வந்து நம்ம பால் நிறைய சாப்பிட்டேன், தயிர் சாப்பிட்டேன், கெட்டியாக காய்ச்சின பால் சாப்பிட்டுட்டேன், செரிமானம் ஆகலை அப்படின்னு தொந்தரவு இருக்கிறவங்க நான் சொன்ன இந்த மருத்துவ குறிப்புகளை ஃபாலோ பண்ணலாம். தொடர்ந்து வயிற்று பகுதியில் பிடிப்பு இருக்குது, இல்லை இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்குனாலும் அதற்கு ஏற்ற மருந்துகள் எடுக்கலாம். முக்கியமாக கீரை வகைகள் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம். இந்த கீரை வகைகளில் வெந்தயக்கீரை, பாலக்கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, செம்முள்ளி கீரை அப்படின்னு சொல்லுவோம். இந்த கீரைகள் எல்லாமே நம்ம சாப்பிடும்பொழுது வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிரந்தரமாக குணமாகுது. இந்த வயிற்று பிடிப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிடிப்பு மற்றும் வாயு தொல்லையும் குணமாகும். ஸோ இந்த பதிவு நிறைய பேர் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.